விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். PHi என கூறி போலியாக பணம் வசூலிப்போர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கூறப்பட்டிருக்கிறது. பொது சுகாதார பரிசோதகர் என கூறி வர்த்தகர்களிடம் சட்டவிரோதமான முறையில் பணம் வசூலிப்போர் தொடர்பில் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு முறைப்பாடு அளிக்குமாறு கோரப்பட்டிருக்கிறது. பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். நாட்டின் சில பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் என கூறி சில வர்த்தகர்களிடம் பணம் வசூலித்து வருவதாக பல முறைப்பாடுகள் தமது சங்கத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். 1700 ரூபாவை வழங்குவதற்கு இயலுமை இல்லை என முதலாளிமார் சங்கம் தெரிவிக்கின்றன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனத்தை அறிவித்து அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தற்போதைய காலப்பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனமாக 1700 ரூபாவை வழங்குவதற்கான இயலுமை இல்லை என முதலாளிமார் சம்மேளனம் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் நீதிமன்றத்தை நாடுவதா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 30ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் பெருந்தோட்ட தேயிலை மற்றும் இறப்பர் தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த வேதனத்தை அதிகரித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் பணிப்புரைக்கமைய தொழில் ஆணையாளர் நாயகம் ஜெயசுந்தரவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய நாளாந்த குறைந்தபட்ச அடிப்படை வேதனமாக 1350 ரூபாவும் நாளாந்த விசேட கொடுப்பனவாக 350 ரூபாவும் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய பெருந்தோட்ட தேயிலை தொழிலாளர்களுக்கான நாளாந்த மொத்த கொடுப்பனவு 1700 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு மேலதிக தேயிலை கிலோ ஒன்றுக்காக வழங்கப்படும் கொடுப்பனவு 80 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. 40 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தை அண்மித்த பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 40 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பெண் ஒருவரும் அடங்குவதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. காவல்துறை விசேட அதிரடி படையினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலுக்கு அமைய கொட்டாவ ருக்மல் சந்தியில் மகிழுந்து ஒன்று சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன்போது 1 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மகிழுந்தில் பயணித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையின் போது குறித்த பல்கலைக்கழகத்திற்கு அண்மையில் உள்ள வீட்டில் சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. அதன்போது 12 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அத்தோடு போதைப்பொருள் வர்த்தகத்தினால் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 15 லட்சம் ரூபாயும் மீட்கப்பட்டிருக்கிறது. கைதான சந்தேக நபர் குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றை வாடகைக்கு பெற்று அதில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.